ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம், வந்தனம், நமஸ்காரம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மூவி ரிவ்யூ என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு பிரம்மாண்டமான பட்ஜெட்டில் தயாரான படம் தான் கேம் சேஞ்சர். அந்த படத்தோட ரிவ்யூ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்கள் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கேம் சேஞ்சர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தெலுங்கு பொலிட்டிக்கல் ஆக்ஷன் ஃபிலிம். இதை வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறது சங்கர். ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு தெலுங்கு ஃபிலிமை டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. ஸோ ப்ரொடியூசர் பார்த்திங்க அப்படின்னா தில்ராஜ். இவரை தெரியாத ஆட்களே இல்லை. பாட்டு இருக்குது, ஃபைட்டு இருக்குது, எல்லாமே இருக்குதுன்னு சொல்லிட்டு நேமானவர். கடைசியில் இவர் சொன்ன எதுவுமே இந்த படத்தில் இருக்காது, அது வேறு. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸ்ரீ வெங்கடேஸ்வரா கிரியேஷன்ஸ் வந்து தயாரிச்சிருக்கிறாங்க. இதில் வந்து ராம் சரண் டூயல் ரோலில் வந்து நடிச்சிருக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆக்ட்ரஸ் வந்து கியாரா அத்வானி, அஞ்சலி, அப்புறம் பார்த்திங்கன்னா co actors Samuthirakani, S J Suryah, Srikanth, Sunil நடிச்சிருக்காரு, ஜெயராம் நடிச்சிருக்காரு, நவீன் சந்திரா நடிச்சிருக்கிறாரு, வெண்ணிலா கிஷோர் நடிச்சிருக்காரு, விஜய் கிருஷ்ணா நரேஷ் நடிச்சிருக்காரு, அப்புறம் பிரமானந்தம் அவரும் நடிச்சிருக்காரு. சரி, ஓகே. இந்த ஃபிலிம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அனௌன்ஸ் பண்ணது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அனௌன்ஸ் பண்ணி கிட்டத்தட்ட பார்த்திங்க அப்படின்னா ஒரு நாலு அஞ்சு வருஷமாக அந்த படத்தை எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இதோட பட்ஜெட் பார்த்திங்கன்னா பெரிய லெவல் பட்ஜெட், கிட்டத்தட்ட நானூற்றி ஐம்பது கோடியிலேருந்து ஐநூறு கோடி வரைக்கும் இந்த படம் தயாரிக்க இதாக இருக்குது. இன்னொன்று, இந்த படத்துக்கு வந்து பேக்ரவுண்ட் மியூசிக்காக இருக்கட்டும், இசை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ தமன் தான் வந்துட்டு இசையமைச்சிருக்கிறாரு. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா எடிட்டர் பார்த்திங்கன்னா ஷமீர் முகமது ரூபன் சொல்லிட்டு ஒருத்தர் எடிட் பண்ணியிருக்காரு இந்த படத்தை. ஸோ இதுதான் அந்த படத்தோட டீட்டெயில்ஸ், சரிங்களா? இந்த படத்தோட ரன்னிங் டைம் பார்த்திங்கன்னா one point six five minutes, அதாவது வந்து ரெண்டு மணி நேரம் ஃபுல்லாக இந்த மாதிரி நம்ம ரெண்டரை மணி நேரம் படம் இந்த படம். இந்த படம் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறப்ப ஒரு ஒரு எப்படி சொல்கிறது அப்படின்னா சங்கர் சாருக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா அவர் வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு இயக்குனர், அதை யாருமே அடிச்சுக்க முடியாது. அவர் இயக்குனர் நைன்டிஸ் நைன்டிஸ் படங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இந்த அளவுக்கு ஒரு மனுஷனால் அட்வான்டேஜாக யூஸ் யோசிக்க முடியுமா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி நம்ம இந்தியன் டூ பார்த்தோம். இந்தியன் டூ வந்து கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, நிறையாவே முகம் சுளிக்க வச்சிருச்சு அவரோட ரசிகர்களுக்கு. மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா சங்கர் சார் ஒரு படம் அப்படின்னு ஒரு சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆக்டருக்கு எல்லாருமே வந்து ஃபேன்ஸாக இருப்பாங்க. ஆனால் டேரக்டர்ஸுக்கு பர்டிகுலர் டேரக்டர்ஸுக்கு வந்து ஃபேன்ஸ் இருப்பாங்க. ஸோ இந்த டேரக்டரோட படமாக அப்போ நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டேரக்டருக்காக படத்துக்கு போகிறவங்கெல்லாம் நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு டேரக்டரில் ஃபஸ்ட் இடத்துல இருக்கிறவர் தான் நம்ம சங்கர் சார். பட் அவருடைய படங்கள் வந்து எல்லாமே நமக்கு ரோபோவிலேருந்து அதுக்கப்புறம் நிறையா படங்கள் வந்தது, எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் லாஸ்ட்டு இந்தியன் டூ வந்து பார்த்திங்க அப்படின்னா பயங்கரமான ஒரு சொதப்பு சொதப்புன்னு சொதப்பல் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இந்தியன் ஒன்றுக்கும் இந்தியன் டூவுக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருக்கும். எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. சரி, ஓகே. இந்த படம் கதை வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்படின்னா ஒரு ஸ்டோரி வந்து பார்த்திங்க அப்படின்னா கார்த்திக் சுப்புராஜ் இருக்கார்ல டேரக்டர், அவருடைய ஸ்டோரி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. டைரக்ஷன் இவர் பண்ணியிருக்கிறாரு. பட்டு இதோட ஸ்க்ரீன் ப்ளே பார்த்திங்க அப்படின்னா விவேக் வேல்முருகன் சொல்லிட்டு ஒருத்தர் ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருக்காரு. டைலாக் பார்த்திங்க அப்படின்னா ஷாய் மாதவ் பரா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இதுக்கு வந்துட்டு டைலாக் வந்து இது பண்ணியிருக்காரு. சரி, ஓகே. ஓவராலாக அந்த படம் எதை வச்சு ஒரு மையமான ஒரு படம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஊழலுக்கு எதிரான ஒரு ஐபிஎஸ் அதிகாரி என்ன பண்ணுறாரு அப்படின்னா வராரு. ஸோ வந்து அந்த ரொம்ப கரப்டடாக இருக்கிற அந்த இடத்த வந்து கரப்டடாக இருக்கிற எல்லாரையுமே பிடிக்கிறார். ஏன்னா கதையை நம்ம ஃபுல்லாக சொல்லிட்டோம் அப்படின்னா அதில் ஒரு சுவாரஸ்யம் இருக்காது. ஸோ படத்தை போயிட்டு நீங்கள் நேரில் பாருங்கள், அந்த படம் உங்களுக்கு பிடிக்கலாம், சரிங்களா? அதனால் நாம் எந்த விஷயத்திலும் படத்தை பார்த்துட்டு வந்துட்டு நம்ம கதையை சொல்ல கூடவே கூடாது, அது தவறான ஒரு விஷயம். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா இந்த ஐபிஎஸ்ஸாக இருக்கிற ராம் சரண் என்ன ஆகுறாரு, ஒரு காலகட்டத்தில் ஐஏஎஸ்ஸாக மாறுறாரு. ஐபிஎஸ்ஸாக இருந்து ஸோ போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறவர் அங்கே நடக்கிற சில சில கரெக்டான விஷயங்களெல்லாம் இது பண்ணுறாரு. ஐஏஎஸ்ஸாக ஏன் மாறுறாரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா போலீஸ் வந்து ஹீரோயினுக்கு பிடிக்காது. ஸோ அதனால் அவர் வந்து ஐஏஎஸ்ஸாக ஆகிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சில விஷயங்கள்லாம் நடக்குது. ஸோ ஒரு பெரிய அரசியல்வாதி என்ன பண்ணுறாரு அப்படின்னா அவருடைய கனவுல வந்து நீ வந்து இனிமேல் வந்து ஒரு வருஷத்துக்கு மக்களுக்கு தேவையான நல்லதை மட்டும் பண்ணு, எந்த ஊழலும் பண்ணாத அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு கனவு காண்றாரு. அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, மக்களுக்கு நல்லதை மட்டும் தான் நான் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறாரு. இவருடைய பையனாக தான் வர்றது வந்து யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா S A zoo S A Surya. So இவருடைய வில்லத்தனம் நம்ம சொல்லவே தேவையில்லை. இவருடைய வேறு லெவல் ஆக்டிங் இருக்கும். இவர் என்ன பண்ணுறாரு, பகலில் தானே நம்ம வந்துட்டு ஊழல் பண்ணக்கூடாது, இந்த மாதிரி குற்ற செயலில் ஈடுபடக்கூடாது, நம்ம நைட் நேரத்தில் இந்த இந்த மாதிரி கடத்தல் இந்த மாதிரி விஷயங்களை நம்ம ஈடுபடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஈடுபடுறாரு. இதை வந்து தடுக்கிறது தான் என்னோடய ஸ்டோரி. இதை ஃபுல்லாக நம்ம சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஸோ இது இப்படியே போகுது, இன்ட்ரோல் வந்துடுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இன்ட்ரோலுக்கு அப்புறம் எந்த ஒரு சுவாரஸ்யமே இல்லை, ஒரு ஒரு ட்விஸ்ட் இல்லை. அதேமாரி பார்த்தீங்கன்னா அப்பா அப்படின்ற மாதிரி எந்த ஒரு சீன்ஸு அந்த கிளாப் எதுவுமே கிடையாது. ஏன்னா அங்கே தெலுங்கு ஆடியன்ஸோட ஃபேஸை நம்ம பார்க்குறப்ப அவங்க ஏதோ ரொம்ப கஷ்டப்பட்டு உட்காந்துருக்கிற மாதிரி இருக்குது. நம்ம சங்கர் சாருக்காண்டி உட்காந்துருக்குறோம், அவன் ரொம்ப கஷ்டப்பட்டு ஐயோ தெரியாமல் வந்துட்டோமோ அந்த படத்துக்கு அப்படின்ற மாதிரி அப்படியே உட்காந்துருக்குறானுங்க. அந்த கிளைமேக்ஸும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏதோ ஒரு சம்மந்தமே இல்லாமல் ஒரு கிளைமேக்ஸ் வச்சு முடித்த மாதிரி இருக்குது. கேம் சேஞ்சர் வந்து சங்கர் சாரோட ஒரு சங்கர் சாருக்கு ஒரு கேரியரில் பயங்கரமான ஒரு சேஞ்சாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம், எதிர்பார்த்தோம் தமிழ் ஆடியன்ஸ் எல்லாருமே. பட் ஆனால் மறுபடியும் ஒரு ஏமாற்றமே அப்படிங்கிறதுல ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஸோ என்ன அப்படின்னா நிறையா சீன்ஸ்லாம் நிறையா டைலாக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்குறப்ப இந்த பழைய படங்களில் ரிப்பீட்டடாக வரும்ல டைலாக்ஸு, அது ஆல்ரெடி நமக்கு கேட்ட டைலாக்ஸாக இருக்கும்ல. ஸோ அந்த மாதிரி டைலாக்ஸை மறுபடியும் மறுபடியும் ரிப்பீட்டடாக யூஸ் பண்ண மாதிரி இருந்தது ஒரு சில சீன்ஸ்லாம். ஸோ அந்த மாதிரி தான் இருந்தது. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹீரோயின் இருக்காங்கல்ல, ஸோ இந்த ஹீரோயின் வந்து இவங்களுக்குரிய அந்த கதாபாத்திரத்தோட அந்த இது வந்து ரொம்ப பெரிய லெவலில் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா சுனில் சார் சுனில் சார் வந்து காமெடிக்கு வேறு லெவலு. பட் அவருக்கு நல்லா காமெடி பண்ணுவார், வில்லத்தனமான விஷயங்களும் நிறையா பண்ணுவார். பட் ஆனால் இந்த படத்தில் அவரை யூஸ் பண்ணலன்னு தான் நினைக்கிறேன். பட்டு பெரிய லெவலில் இல்லை அவருடைய காமெடிகள், அந்த அவருக்கேற்ற அந்த போர்ஷன் இல்லைன்னு நினைக்கிறேன். இன்னொரு விஷயம், தமன் அவருடைய இசை பார்த்திங்க அப்படின்னா டம்மு டம்முன்னு அடிச்சிருக்கிறாரு, பயங்கரமாக அடிச்சிருக்கிறாரு. போட்டு அந்த அடி இந்த அடின்னு இல்லாமல் பயங்கரமான அடி அடின்னு அடிச்சிருக்கிறாரு. பட் பார்த்தீங்க அப்படின்னா அந்த எப்படி சொல்கிறது, மியூசிக் மட்டும் கொண்டு போக முடியாதுல்ல ஒரு படத்தை வந்து சுவாரஸ்யமாக. அந்த கிளைமேக்ஸே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கடுப்பாக இருக்கிற மாதிரி இருக்கா. அப்படிங்கிறப்ப அந்த டயத்தில் வந்து டம்மு டம்மு டம்முன்னு போட்டு அடித்து மியூசிக்கை போட்டோம்னா இன்னமும் வந்து எரியுதில் எண்ணெய் தடியை ஊற்றி விடுற மாதிரி ஆகி போயிடுச்சு. ஸோ ரொம்ப எப்படி சொல்கிறது, இது வேண்டாத வெறுப்பாக எப்படா முடியுன்ற ஒரு சூழ்நிலையில் உட்காந்துருந்த மாதிரி இருந்துச்சு கேம் சேஞ்சர் படம் கிளைமேக்ஸ். சரி, ஓகே. இந்த படம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ட்ரெய்லரே பார்த்திங்க அப்படின்னா ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. அந்த ட்ரெய்லர்லேயே அந்த படத்தோட கதை எல்லாருமே அனலைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து ஒரு ஒரு ஊழலுக்கு எதிரான ஒரு ப படம் ஸோ அப்படின்ற மாதிரி தான் இருக்குன்னா, ஸோ அதே மாதிரி தான் இருக்குது. சரி, ஓகே, சங்கர் எடுக்கிறாரு, சங்கர் சார் எடுக்கிறாருங்கிறப்ப அதில் இன்னமும் ஏதாவது புதுசு புதுசாக ஏதாவது விஷயங்கள் ஆட் பண்ணியிருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்போடு போய் உட்காந்துருந்தோம். பட் ஆனால் எதிர்பார்ப்பு பூர்த்தி செய்யப்பட்டதான்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு எதிர்பார்ப்பெல்லாம் பூர்த்தி செய்யப்படலை. நம்ம பேசாமல் வந்துட்டு தூங்கியிருக்கலாமோ அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. ஏன்னா அந்த மாதிரி தான் இருக்குது. நம்பி போய் வாண்டடாக போய் தலையை விட்டுட்ருக்குறோன்ற கான்செப்டில் தான் இன்றைக்கி இருக்குது. ரொம்ப மோசமாக இருக்குதுன்னு தான் சொல்ல முடியும். கிட்டத்தட்ட அறுபது அறுபது ஆமாம் அறுபதுன்னா கிட்டத்தட்ட ரெண்டரை மணி நேரம், ரெண்டே முக்கால் மணி நேரம் படத்தில் ஒரு மணி நேரம் ஓரளவுக்கு போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்த ஒரு ஒரு மணி மணி நேரம் நம்ம வந்து படாத பாடு பட வேண்டியதாக இருக்குது. அந்த அப்படியே நினச்சிக்கிட்டு கொட்டாய் விட்டுக்கிட்டு, ஏன்னா இப்போ ஒரு படம் ஸ்லோவாக போகுது, ஆனால் இடையில இடையில வந்து பார்த்திங்கன்னா ஆடியன்ஸு கைத்தட்டுற மாதிரி ஏதாவது ஒரு சீன்ஸ் வருமானு பார்த்தோம்னா அந்த மாதிரி எந்த இடத்துலையும் ஆடியன்ஸ் கைத்தட்டுற மாதிரியோ இது பண்ணுற மாதிரியோ இல்லை. ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அல்லு அர்ஜுனோட ஃபேன்ஸ்லாம் வந்து அந்த பாட்டு ஜரிகண்டி பாட்டுன்னு நினைக்கிறேன், ஜரிகண்டி அந்த பாட்டு வந்து உண்மையிலேயே கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவல் தான். அந்த பாட்டுக்காண்டி வேணால் அந்த படத்துக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஏன்னா அந்த பாட்டு கிட்டத்தட்ட பார்த்திங்க அப்படின்னா அந்த ப்ரொடியூசர் சொல்லியிருந்தார், தில்ராஜ் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த பாட்டு மட்டுமே கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு கோடி ரூபாய் செலவில் எடுத்திருக்கோம் அப்படின்னாரு. அதுதான் என்னன்னு புரியல. பேசாமல் அந்த பாட்டை மட்டும் கட் பண்ணி யூடியூப்பில் போட்டிருந்துக்கலாம், இல்லைன்னா ஏதாவது ஒரு இது கொடுத்துருந்துருக்கலாம். பாட்டுக்காண்டி வேணால் போய் படத்துக்கு போயிட்டு வரலாம். ரொம்ப எதிர்பார்த்து இந்த படத்துக்கு போகாதீங்க. படம் எப்படி இருக்குது ஓவராலாக அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா தேவையில்லாத நம்ம போய் மாட்டிக்கிட்டோமோ அப்படின்ற ஒரு சூழ்நிலை தான் நமக்கு தோணுது. ஏன்னா கஷ்டப்பட்டு எல்லாருமே படம் எடுக்கிறாங்க. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அடிமட்ட வேலையாக இருக்காங்க, லைட்மேன்லேருந்து அந்த படத்தோட ஆக்டர்லேருந்து டேரக்டர்லேருந்து எல்லாருமே பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஒரு படத்தை மேக் பண்ணுறாங்க. நம்ம இந்த படத்தை வந்து ஈஸியாக நம்ம குறை சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் இந்த படத்தை கஷ்டப்பட்டு எடுக்கிறது இவங்க ஓகே இல்லைன்னு சொல்லலை. அந்த படத்தை கஷ்டப்பட்டு போய் பார்க்குறோம்ல, நம்மளும் வந்து காசு சம்பாதிக்கிறது வந்து அப்படி வானத்துலேருந்து கீழே வருதா? இல்லை இல்லை, நம்மளும் வந்துட்டு அந்த படத்துக்கு அந்த குரிய காசை நம்ம ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு போனால் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் நம்ம போகிறோம். ஆனால் நம்மளுடைய எதிர்பார்ப்புகளை நம்மளை அதிகமாக இருக்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா இந்த மாதிரி ஏமாற்றம் தான் இருக்கும். ஸோ அதனால் தயவுசெய்து ஆடியன்ஸுக்கு இந்த ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், என்ன அப்படின்னா, தயவு செய்து நீங்கள் ப எந்த படத்துக்கு போனாலும் சரி, நீங்கள் வந்து சங்கர் சார் படம் மட்டும் கிடையாது, மணிரத்னம் சார் படத்துக்கு போனாலும் சரி, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் பிளாங்காக போய் உட்காருங்க. அப்போ தான் அந்த படம் உங்களுக்கு கொஞ்ச நாச்சும் பிடிக்கும். நீங்கள் பெரிய எதிர்பார்ப்போடு போய் உட்காந்து இது பண்ணிங்கன்னா இனி வர படங்கள்லாம் உங்களுக்கு ஏமாற்றத்தை தான் தரும். இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை. ஏன்னா மக்கள் மத்தியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த காலகட்டங்களில் ஒரு படம் வருது அப்படின்னா ஒன் மந்த்துக்கு முன்னாடியே போஸ்டர் ஒட்டுவாங்க, இந்த மாதிரி இந்த படம் இந்த வந்து திரையரங்கில் வருதுன்னு. அந்த படம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம்லாம் ஓடும். மறுபடியும் பார்த்தவங்களே மறுபடியும் மறுபடியும் பார்ப்பாங்க வைப்பாங்க. அந்த மாதிரி ஒரு படம் மூணு வருஷம் நாலு வருஷம் ஓடின படம்லாம் இருக்குது. ஆனால் இன்றைக்கி இருக்க சூழ்நிலையில் பார்த்திங்க அப்படின்னா இந்த ஓடிடி தளங்கள் அது வந்து அதிகமாக வந்ததுக்கப்புறம், சோஷியல் மீடியா அதிகமாக இதானதுக்கப்புறம் ஒரு படம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நாள் பத்து நாள் சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடினாவே அது ஹிட்டு. அதுக்கு மேலே ஓடினா அது வந்து பிளாக் பஸ்டர். பத்து நாளைக்கு பதினஞ்சு நாளைக்கு மேலே ஒரு படம் எந்த தேட்டர்லையும் தூக்காமல் வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்காங்கன்னா அந்த படம் வந்து பார்த்திங்கன்னா பிளாக் பஸ்டர் படம். சரி, ஓகே, இப்போ இந்த படம் எடுக்கிறாங்க வைக்கிறாங்க எல்லாம் ஓகே. இவ்வளோ படம் வந்து கிட்டத்தட்ட நானூற்றம்பது கோடி ரூபா போட்டு இந்த பட்ஜெட்டில் இந்த படம் எடுத்துருக்குறாங்க. இந்த படம் அந்த நானூற்றம்பது கோடி ரூபா போ போட்ட பட்ஜெட்லாம் எடுத்துருவாங்க. பட் ஆனால் ஸோ அவங்க எதிர்பார்த்த சக்ஸஸ் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா இருக்காது. ஏன்னா மக்கள் வந்து மொதல் தான் வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, யோசிச்சுருந்தாங்க. இப்போல்லாம் வந்து எல்லாருமே தெளிவாக இருக்கிறாங்க. ஒரு படத்தை போ படத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி ரிவ்யூ பார்த்து, பப்ளிக் ரிவ்யூ பார்த்து, அவங்களுக்கு ட்ரஸ்டபுளாக இருக்கிற யூடியூப் சேனலோட ரிவ்யூவை பார்த்து அதுக்கப்புறம் அந்த படத்துக்கு டிக்கெட்டே போடுறாங்க. இல்லை அப்படின்னா மக்களுடைய மைண்ட் செட் என்ன ஆகுதுன்னா, ஓடிடி வரும் ஒரு மாதத்தில் ரெண்டு மாதத்தில் ஓடிடியில் வந்து அப்போ பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வந்துடும். ஸோ அதனால தான் இன்றைக்கி இருக்க படங்கள் பார்த்திங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு மேலே ஒரே தேட்டரில் ஓட்டுறது கிடையாது. ஏன்னா நம்பர் ஆஃப் ஃபிலிம்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. ரிலீஸ் ஆகிற ஃபிலிம்ஸு ஏகப்பட்ட படங்கள் வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஆயிரம் படங்களுக்கு மேலே இப்போ ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு. அப்படிங்கிறப்ப இது வந்து ஒரு டென் டேஸுங்கிறதே ஒரு hundred days two hundred days ஓடுன மாதிரி தான். ஆனால் இந்த படம் எப்படி இருக்குது ஓவராலாக அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, படத்தை நீங்கள் ரொம்ப எதிர்பார்ப்போட நீங்கள் ராம் சரண் ஃபேன்ஸாக இருந்தீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் போய் படத்தை பார்க்கலாம். உங்களுக்கு அந்த ஃபஸ்ட் ஹாஃப் வரைக்கும் நல்லா இருக்கும். ஆனால் இல்லை படம் சங்கர் சார்காண்டி நீங்கள் போகிறேன் அப்படிங்கிறவங்க கொஞ்சம் உங்கள் மனசை திடப்படுத்திட்டு உங்களை ரெடி பண்ணிவிட்டு படத்தை பார்க்க போங்க. ஏன்னா ஏற்கனவே அரைச்ச மாவை அரைக்கலாமா அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி தான் இருக்குது. இனி வர காலங்களில் சங்கர் சார் வேறு மாதிரி ஏதாவது படம் பண்ணால் நல்லாயிருக்கும். ஸோ ஒரு ரசிகனாக வந்து நானும் கேட்டுக்கிறேன், சார் இப்போ இருக்கிற ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி இப்போ இருக்கிற வந்துக்கிட்டு இருக்க அப்கமிங்கில் இருக்கிற சின்ன சின்ன டேரக்டர்ஸ், அந்த டூ கே கிட்ஸ் டேரக்டர்ஸ்லாம் இருக்காங்களே, அவங்கள்ட்டெல்லாம் உட்காந்து பேசி ஒரு ஸ்க்ரீன், ஏன்னா நீங்கள் ஒரு பிரம்மாண்ட டேரக்டரு, ஒரு பிரம்மாண்டமும் புதுசாக வர விஷயங்களும் சேரும்போது தான் ஒரு ஒரு புதுமையான ஒரு விஷயம் பிறக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஒரு நல்ல ஒரு ஒரு வெயிட்டான ஒரு பயங்கரமான ஒரு படத்தை கூடிய சீக்கிரம் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு என்ன ஒரு ரசிகனாக நான் வந்து கேட்டுக்கிறேன். இன்னொரு விஷயம், ராம் சரண் சார், நீங்கள் வந்துட்டு இந்த படத்தில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ரெண்டரை வருடமாக அந்த லாக்டவுன் டைம் எல்லாத்துலேயும் பார்த்து நடிச்சிருக்கீங்க. இந்த படத்துக்காக நிறைய கஷ்டப்பட்டுருக்கிறீங்க. ஸோ உங்களுடைய வெற்றி இனிமேல் தொடரும். இந்த படத்தில் உங்களுடைய கேரக்டர் வைஸ் உங்களுடைய ரோல் எல்லாமே வந்து வேறு லெவல் நான் சொல்ல முடியும். அது அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்லணும் அப்படின்னா நம்ம தலைவர் எஸ் ஏ சூர்யா, அவர் வந்து மனுஷன் சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு மனுஷன். அந்த படம் ஓடுதோ இல்லையோ, டைரக்டருக்கு ஃபேன்ஸ் இருக்காங்களோ இல்லையோ, ஆக்டருக்கு ஃபேன்ஸ் இருக்காங்களோ இல்லையோ, ஆக்ட்ரஸுக்கு ஃபேன்ஸ் இருக்காங்களோ இல்லையோ, ஒரு வில்லனுக்கு ஃபேன்ஸ் உருவாக காரணமாக இருக்கிற ஒரு ஆக்டர், ஒரு வில்லன்னா அது நம்ம அண்ணன் எஸ் ஏ சூர்யா தான். ஒரு வில்லனுக்கு முதல் முதலாக வந்து சினிமா இண்டஸ்ட்ரியில் ஃபேன்ஸ் உருவானது, அதிகமான வரவேற்பை பெற்றது, நெகட்டிவ் ரோலில் நடித்து அதிகமான வரவேற்பை பெற்றது நம்முடைய அண்ணன் எஸ் ஏ சூர்யா தான். ஏன்னா அவருடைய நடிப்பை அடிச்சிக்கவே முடியாது, ஒவ்வொரு படத்துலையும் யூனிக்காக இவர். அதே மாதிரி பரத் ஃபகிஸ்டால் அவர் பேர் அவர் இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவல். அவங்கெல்லாம் வந்து நடிப்பில் வந்து எப்படி சொல்கிறதுன்னா ஊறி போனவங்கன்னு சொல்லுவாங்கள்ல. நெகட்டிவ் ரோல் கொடுத்தாலும் இந்த பகத் ஃபாசிலுங்கிறவர் பிச்சு பெடல் எடுத்துடுறாரு. பாசிட்டிவான ரோலாக இருந்தாலும் அதையும் பிச்சு பெடல் எடுக்கிறாரு. நமக்கு படம் பார்த்துருப்போம், நம்ம புஷ்பா வேறு லெவலில் இருக்கும். ஸோ அவருக்கு ஈக்குவலாக நெகட்டிவ் ரோலில் வேறு லெவலில் பண்ணிக்கிட்டு இருக்கிறது தான் நம்ம அண்ணன் எஸ் ஏ சூர்யா. இவர் வந்து ஒரு பெரிய டைரக்டர். நம்முடைய தல அஜித் சாரை வச்சு வாலி படத்தை எடுத்து, அதே மாதிரி தளபதியை வச்சு குஷி படத்தை எடுத்துட்டு இன்றைக்கி இவருக்கு கால் ஷீட்டுக்கு வெயிட் பண்ணுற அளவுக்கு நிறைய பெரிய பெரிய நடிகர்கள்லாம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வெயிட்டான, அதாவது நெகட்டிவ் ரோல், அதாவது வில்லன் கேரக்டர், ஒரு வெயிட்டான ஒரு அது கரெக்டான எல்லாத்துக்கும் ஷூட் ஆகிற ஒரு ஆக்டர்னா நம்ம அண்ணன் எஸ் ஏ சூர்யா தான். இந்த படத்தில் அவருடைய போர்ஷனும் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் தான் இருக்குன்னு சொல்ல முடியும். நல்லாயிருக்கு. ஸோ படத்தை போய் தேட்டரில் போய் பாருங்கள். ஓடிடியில் தான் பார்க்கணுன்னு யோசிக்காதீங்க. நீங்கள் அல்லு அர்ஜுன் ஃபேன்ஸாக இருந்துச்சுன்னா தயவுசெய்து தேட்டரில் போய் பாருங்கள். இந்த படத்தை ஓவரால் நம்ம சொல்லணும் அப்படின்னா ஓகே அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஸோ நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு பக்கத்து ஸ்டேட்டுக்கெலாம் போய் பார்க்கணுன்னு அவசியம் கிடையாது. படம் நம்ம இதில் வரப்போ பாருங்கள். ரொம்ப கூட்டத்துலையும் போய் பார்க்காதீங்க. ஃப்ரீயாக விட்டு நீட்டாக போய் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு வீடியோ சந்திப்போம். பாய் பாய்.